فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்கே செல்கிறது இளைய சமுதாயம் என்ற தலைப்பினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பருவத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பருவமாக கருதப்படுகிற இளமை பருவம், அதை ஒரு மனிதன் எந்த அடிப்படையில் கழிக்க வேண்டும், அந்த பாதையை நோக்கித்தான் நம்முடைய இளைஞர்களை நாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்வதற்காகத்தான் இந்த தலைப்பினை இங்கே வழங்கியிருக்கிறார்கள். இளைய சமுதாயம் என்று சொல்கிற பொழுது மனிதர்களுடைய பருவத்தில் குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் ஆகிய மூன்று பருவங்களை மனிதர்கள் கடந்து செல்கிற நேரத்தில் இந்த மூன்றில் சிறந்த பருவம் இளமை பருவம்தான் என்பதனை யாரும் யாருக்கும் சொல்லாமலே, எந்த ஒரு கல்லூரியிலும் கல்வி நிறுவனத்திலும் சென்று பாடம் படிக்காமலே எல்லா மனிதர்களும் அதை தெரிந்துதான் வைத்திருக்கிறோம். குழந்தை பருவத்திலே எந்த விதமான அறிவும் கிடையாது, இருக்கின்ற சொற்ப அறிவையும் செயல்படுத்துகிற ஆற்றலும் கிடையாது. அந்த நிலையில் நமது குழந்தை பருவம் கழிந்து விடுகிறது. அல்லாஹ் கூட திருமறை quran இலே குழந்தைகள் இந்த உலகத்திற்கு வந்து சேருகிற நிகழ்வை பற்றி சொல்லுகிற பொழுது, வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தாலமூன ஷைஅன், அல்லாஹ் உங்கள் தாய்மார்களின் வயிறுகளில் இருந்து உங்களை வெளியாக்கினான். லா தாலமூன ஷைஅன், நீங்கள் எதையும் அறியாதவர்களாக இருந்த நிலையில், அவை எதுவுமே அறியாத அறிவற்ற பருவமாக குழந்தை பருவம் கழிந்து விடுகிறது. இறுதியில் நாம் சந்திக்கிற முதுமை பருவத்தை எடுத்துக்கொண்டால் அது இளமையில் கற்று அறிந்த பல்வேறு அறிவு ஞானங்கள் இருந்தாலும், பலர் அந்த அறிவு ஞானத்தை தக்க வைத்துக் கொண்டிருந்தாலும் அந்த ஞானத்தின்படி செயல்படுகிற உடல் ஆற்றல் அவர்களுக்கு கிடையாது.
நல்லதை செய்ய நினைத்தாலும் தீயதை செய்ய நினைத்தாலும் அவர்கள் நினைப்பிலே அதை செய்து கொள்ளலாமே தவிர நடைமுறையில் செய்து முடிக்க முடியாது. அதற்குரிய உடல் ஆற்றல் வலு அவர்களுக்கு கிடையாது. அப்படியானால் சிந்தனையும் செயல்திறனும் ஒருங்கே அமைய பெற்றிருக்கிற இந்த இளமை பருவம்தான் மனித வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பருவம். இந்த உலகத்திலே எத்தனையோ சாதனைகளை செய்து முடித்திருக்கிற சாதனையாளர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த சாதனையாளர்களிடத்திலே அவர்களின் சாதனையில் உச்சபட்ச சாதனையாக எதை கருதுகிறார்கள், அந்த சாதனையை எப்போது அவர்கள் செய்து முடித்தார்கள், இது போன்ற கேள்விகளை கேட்டு பாருங்கள். அத்தனை சாதனையாளர்களிடமிருந்தும் நாம் பெறக்கூடிய முக்கியமான பதில், என்னுடைய இளமை பருவத்திலே நான் செய்த சாதனை தான். ஒரு நல்ல பேச்சாளராக மக்கள் மத்தியில் அறிமுகமாகி இருக்கிறவர், அவர் ஒரு அறுபது எழுபது எண்பது வயதை கடந்த நிலையில் இருக்கிற பொழுது அவருடைய பேச்சை பற்றி நீங்கள் கேட்டு பார்த்தால், அப்ப பேசுன மாதிரியெல்லாம் இப்ப பேச முடியலைங்க சாதாரணமா சொல்லுவார்கள். நல்ல எழுத்தாளர்களிடத்திலே கேட்டு பார்த்தால் அப்பொழுது எழுதிய எழுத்தின் வீரியங்களை இப்பொழுது எழுத்துக்களில் வடிக்க முடியவில்லை என்று அவர்களை ஒத்துக்கொள்வார்கள். ஓட்டப்பந்தய வீரராக இருந்தாலும் சரி, உலகத்தில் மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, உலக மக்களை புரட்டி எடுத்த பெரும் புரட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய அத்தனை கதாநாயகர்களும் சாதனைக்கு சொந்தக்காரர்களும் அவர்களின் மிகச்சிறந்த சாதனைகளை, மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை வழங்கிய தருணம் எது என்று நாம் வரலாற்றை ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது அத்தனை கண்டுபிடிப்புகளுமே இளமை பருவத்தில் தான் உலகத்திலே வெளிப்பட்டிருக்கிறது. எந்த கண்டுபிடிப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், மனிதர்கள் பயன்படுத்துகிற மிகச்சிறந்த அம்சங்கள் அனைத்துமே மனித வாழ்க்கையினுடைய இளமை பருவத்திலே இருந்துதான் உலகத்திற்கு வாரி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு பன்னெடுங்கால வரலாறு நமது கண்களுக்கு முன்னால் ஒரு பெரிய சாட்சியாக இருக்கிறது. அது மாத்திரமில்லை, திருமறை quran சொல்லக்கூடிய வரலாறுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே கூட பல வரலாற்று நாயகர்கள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் இருக்கிறார்கள், நிறுத்தப்படுகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். இறை தூதர்களுடைய பட்டியலிலே குறிப்பிடத்தகுந்த இடத்தை இப்ராஹிம் நபி அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சிறப்புகளை போன்று, உயர்வுகளை போன்று வேறு எந்த இறை தூதருக்கும் வழங்கப்பட்டதாக திருமறை quran வழியாக நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி சொல்லுகிற பொழுது கூட இது இப்ராஹிமின் மார்க்கம் என்று அல்லாஹ் அடைமொழி தருகிறான். இந்த மார்க்கம் இறைவனின் மார்க்கம் தான். அந்த இறைவனின் மார்க்கத்தை அல்லாஹ் இப்ராஹிமுக்கு வழங்கினான். இப்ராஹிமுக்கு என்ன மார்க்கத்தை வழங்கினானோ அந்த மார்க்கத்தை தான் நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்.
நபிகள் நாயகத்திடமிருந்து நேரடியாக பெறுகிறோம். இது நபிகளாரின் மார்க்கம், முகம்மதுடைய மார்க்கம் என்று அடைமொழி வழங்காமல் நீங்கள் பின்பற்றுகிற மார்க்கம் அது மில்லத் அபிக்கும் இப்ராஹிம், உங்களின் தந்தையாகிய இப்ராஹிமின் மார்க்கம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு புகழாரம் சூட்டுகிறான். இப்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதராக இருந்தாலும் தனித்த சமுதாயத்திற்கு நிகராக இருந்தார்கள் என்று திருமறை quran அவர்களுக்கு புகழாரம் சூட்டுகிறது. அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்புகளை பல தடவைகளில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்பொழுது கடந்து சென்ற ஹஜ் பெருநாள் தினத்திலே கூட எல்லா இடங்களிலும் இப்ராஹிம் நபியினுடைய அவர்களின் சாதனைகள், அவர்களின் சோதனைகள், அவர்களுடைய வெற்றிகள் எல்லா மக்களுக்கும் திரும்ப திரும்ப எடுத்து சொல்லப்பட்டிருக்கும். அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர்களின் பட்டியலிலே ஒரு தனித்த ஒரு உயர்ந்த ஒரு சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பது மாற்று கருத்திற்கு இடம் இல்லாத ஒரு உண்மை. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வால் ஏராளமான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்களே, அதனால் தானே அவர்களுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை சோதனைகள் வழங்கப்பட்டது எல்லாத்தையும் லிஸ்ட் எடுங்க. அவங்க செஞ்ச சாதனைக்குரிய காரியங்களையும் பட்டியல் போடுங்கள். அந்த பட்டியலிலே தனித்து நிற்கிற ஒரு தனித்த இடத்தை பெறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு காரியம், இறைவனின் ஏகத்துவத்தை இந்த நிலை உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக அவர்கள் செய்து முடித்த காரியம்தான் எல்லா சாதனைகளை விட தனித்த இடத்தை பெறுகிறது. அது என்ன காரியம்? அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலைகளை போட்டு உடைத்து சிலைகளுக்கெல்லாம் சக்தி கிடையாது அப்படிங்கிறத மக்கள் மத்தியிலே நிரூபித்த, தர்க்க ரீதியாக பகுத்தறிவு பூர்வமாக நிரூபித்த அந்த வரலாறு quran ல கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அற்புதமாக அந்த வரலாற்று செய்திகளில் சொல்லி காட்டுகிறான். எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க, மக்கள்லாம் விசாரணைக்கு அழைக்கிறார்கள். விசாரணையின் பொழுது அற்புதமாக தமது வாதத்தை எடுத்து வைக்கிறார்கள். ஏனப்பா இப்ராஹிம் நீ தானே இந்த வேலையை செஞ்ச, நான் என்னங்க செஞ்சேன், இந்த பெரிய சிலை தான் செஞ்சிச்சு, அது அதை எப்படி செய்யும், அதை செஞ்சிச்சு கேட்டு பாருங்களேன். கேளுங்க, உங்க சாமி தானே, ஏன் சாமி இல்லை உங்க ஆளு தானே, உங்க கேளுங்க. அவர்கள் பதிலளிக்கிறார்கள், எப்படி அப்பா பேசும்? என்ன இப்ராஹிம் போய் சிலையிட்ட சாமிகிட்ட போய் கேட்க சொல்லி சாமி பேசுமா? ஆனா முட்டா பசங்களா, இது தானடா இவ்வளவு நாள் நான் சொன்னேன், இது பேசுமா, இது கேட்குமா, இது பிடிக்குமா, இது நடக்குமா? பார்க்கின்ற கண்கள் இல்லாத, பிடிக்கின்ற கைகள் இல்லாத, நடக்கின்ற கால்கள் இல்லாத, சிந்திக்கின்ற மூளை இல்லாத, உதவி செய்கின்ற எந்த விதமான அம்சங்களும் இல்லாத இந்த கற்சிலைகளை ஏன் வணங்குகிறீர்கள்? இத்தனை நாளும் கேட்டது நான், இப்ப நான் கேட்ட உடனே திரும்பி அதை எனக்கு பதிலாக சொல்றீங்களா? எத்தனை அற்புதமான வாதம் பாருங்க, லாஜிக்கு பாருங்க. தர்க்கத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மிஞ்சின தர்க்கவாதி உலகத்தில் யாரும் கிடையாது. எதிரிகளே தங்களின் வாதத்தை ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுல மாற்றி போட்டு எதிரிகளுடைய வாதத்தை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் உடைத்தவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்ந்தார்களே. இதுதான் அவர்களுடைய வரலாற்றிலே நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளில் மிகச்சிறந்த சாதனையாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சாதனையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிகழ்த்திய பருவம் எது? quran பேசுகிறது. காலு சமஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். சிலைகள் உடைஞ்சு கிடக்கிற சிலையெல்லாம் பார்த்த உடனே அந்த மக்கள் வந்து பேசிக்கிறாங்க, யார் உடைச்சிருப்பா? இந்த இப்ராஹிமா தான் இருக்கும். சமயனா ஃபத்தன், நாங்கள் ஒரு வாலிபரை கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்ராஹிம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த வாலிப பையன், அந்த இளைஞன், அவன் தான் இந்த வேலையை செய்திருக்க கூடும், அழைத்து வாருங்கள் இப்ராஹிமை என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்கிற பொழுது அந்த மக்கள் பயன்படுத்திய வார்த்தையை quran சொல்லுகிறது. சமஅனா ஃபத்தன், நாங்கள் ஒரு வாலிபரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மிகச்சிறந்த சாதனை வாலிப பருவத்திலே புலப்பட்டிருக்கிறது. இப்படி நபிமார்களின் வரலாறுகளில் கூட அவர்களுடைய குழந்தை பருவம் முதுமை பருவத்தை விட இளமை பருவத்திலே அவர்களுடைய வாதங்களை, அவர்களுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை, அவர்களுடைய கொள்கை உறுதியினை மிகச் சிறப்பாக உலகத்திற்கு எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்று திருமறை quran இல் இருந்து நாம் வரலாற்றை தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி எந்த கோணத்தில் ஆய்வு செய்தாலும் இளைஞர் பருவத்தினுடைய ஆற்றல் அபரிமிதமானது. அது வார்த்தைகளில் வர்ணிக்க இயலாது, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை விளக்க இயலாது. அனைவராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை ஆற்றல் மிகுந்த பருவம் இளமை பருவம். இதை விளக்குறதுக்கு ஒரு கூட்டம் தேவையில்லை, இதை சொல்றதுக்கு ஒரு பயானு தேவையில்லை, ஒரு பள்ளிக்கூடம் தேவையில்லை. அனைவரும் தெரிந்து ஒத்துக்கொண்டிருக்கிற உண்மைதான். இப்ப பிரச்சனை என்ன? இந்த அற்புதமான ஆற்றலை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பவரை அவர்கள் எந்த வழியில் பயன்படுத்துகிறார்கள்? ஆற்றலை சரியான வழியில் பயன்படுத்தினால் நன்மைகள் கிடைக்கும், உலகம் முன்னேறும், மக்கள் நல்ல முறையில் பயனடைவார்கள், சிரமத்தோடு செய்து கொண்டிருக்கிற பல காரியங்களை எளிமையாக செய்து முடிப்பார்கள். இன்றைக்கு நாம எளிமையாக வாழ்கிறோமே, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களை விட இன்னைக்கு வாழக்கூடிய மக்கள் உலகத்தில் ரொம்ப ஈஸியா தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு டிராவல் பண்றதுக்கு எவ்வளவு சிரமம். மெட்ராஸ் வரைக்கும் டெல்லி வரைக்கும் போயிட்டு வர்ற பிளான்ல ஒருத்தர் கிளம்புனார்னா வசியத்து பண்ணிட்டு தான் கிளம்பணும். மரண சாசனம் சொல்லிவிட்டு வாங்கின கடன் போக்குவரத்து விவரங்களை எல்லாம் விலக்கி விட்டு வந்தா பார்த்துப்போம், வராண்டி ஓதிருங்க, சகாதா சொல்லிருங்கன்றது மாதிரி சொல்லிவிட்டு தான் செல்ல வேண்டும். ஏன் செல்லுகிற பயணம் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான, திரும்பி வருவோமா மாட்டோமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிற நிலையில் அன்றைய பயணங்கள் இருந்தது.
ஐநூறு கிலோமீட்டருக்கு ஆயிரக்கு நூற்றுக்கணக்கான நாட்கள் நடக்க வேண்டியது இருந்தது. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்களை ஒரு சில வினாடிகளில் சில நிமிடங்களில் கடந்து செல்லக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அது வாலிப பருவத்தினுடைய ஆற்றலை, அவர்களின் அறிவை சரியான திசையில் பயன்படுத்தியதனுடைய விளைவில்லையா? நாம் உண்ணுகிற உணவு இருக்கிறதே, உணவு பண்ணைகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய முந்தைய தலைமுறையினர் சாப்பிட்ட உணவு எது? என்ன சாப்பிட்டாங்க? எப்படி சாப்பிட்டாங்க? நம்மளை விட ஆரோக்கியமா சாப்பிட்டார்கள். ஆனால் அந்த சாப்பாட்டை சாப்பிடுவதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிகள் கொஞ்சமா நெஞ்சமா? ஒரு நெல்லை குத்தி அரிசியை அடுப்புல போட்டு உலையில வச்சு இறக்கி சாப்பிடுறதுக்குள்ள நெல்லை வளர்த்து அதிலிருந்து அரிசியை பிரித்தெடுத்து அதனை சேகரித்து வீட்டிற்கு கொணர்ந்து அடுப்பிலே வைத்து ஊதி எடுத்து சமைத்து முடிப்பதற்கு ஆண்டுகள் பல தேவைப்படும். இன்னைக்கு நெல்லை விதைக்கிறா ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம், மாதத்திற்கு அஞ்சு பூ விளைகிறது. வருஷத்துக்கு ஒண்ணு விளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, ரெண்டு வருஷத்துக்கு ஒண்ணு விளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப மாசத்துக்கு ரெண்டு விளையுது, ரெண்டு மாசத்துக்கு ஒரு விளையுது. இப்ப விதைக்கிறா ரெண்டு மாசத்துல அறுவடை, அடுத்து விதைக்கிறா ரெண்டு மாசத்துல அறுவடை. அறுத்து கொண்டு வரப்பட்ட நெல்லை குத்தி எடுக்கிறதுக்கு அதுக்கு நாள் கணக்கு. இன்னைக்கு எல்லாம் ஈஸியா போச்சு. அறுக்கிறது ஈஸி ஆயிடுச்சு, விளைகிறது ஈஸி ஆயிடுச்சு, அறுவடை ஈஸி ஆயிடுச்சு, நெல் குத்துறது ஈஸி ஆயிடுச்சு. அடுப்புல தூக்கி வச்சு பூ பூன்னு ஊதி மூஞ்செல்லாம் கறியாகிட்டு இருந்துச்சு, அது கூட மிச்சமாயிடுச்சு. தூக்கி குக்கர்ல வச்சுட்டு அடுத்த வேலையை பாரு. குக்கர் தானா சோத்து அவிய வச்சிரும், விசில் அடிக்கும் போது இறங்கி போவோம். உணவிலே இத்தனை வகையான கண்டுபிடிப்பு.
இரக்க குணம் கொண்டோரே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
தாய் தந்தையரையோ அல்லது இதில் ஏதாவது ஒருவரையோ இழந்து வாடும் ஆதரவற்ற பிள்ளைகள் நம் சமுதாயத்தில் ஏராளம்.
பெற்றோர்களின் அரவணைப்பின்றி ஏங்கித் தவிக்கும் இவர்களுக்காகவும், பெற்றோர்கள் இருந்தும் வறுமையின் காரணமாக வாழ்வாதாரத்திற்கு வாடிக்கொண்டிருக்கும் சிறுவர்களுக்காகவும் விசாலமான கட்டிடத்தில் அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லம் செயல்பட்டு வருகிறது.
பாசத்தோடும் பரிவோடும் தாயுள்ளத்தோடு பராமரிக்கப்பட்டு வருகின்றனர் இந்த சிறார்கள்.
மார்க்க நெறியோடும் ஒழுக்க மாண்போடும் நடத்தப்பட்டு வரும் இந்த சிறுவர் ஆதரவு இல்லம் உணவு, உடை உள்ளிட்ட அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு சிறுவனுக்காக மாதந்தோறும் ஆகும் செலவு ரூபாய் நான்காயிரம். ஒரு வருடத்திற்கு ஒரு சிறுவனுக்கு ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் செலவாகிறது.
நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
எனவே எங்களோடு சேர்ந்து நீங்களும் இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட
மறுமையில் அதிகம் அதிகம் நன்மையை பெற்றுத்தரும் இந்த மகத்தான பணிக்கு
உங்களின் ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்கிடுவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
ரொம்ப எளிமையாகி போனது உணவு தயாரிப்பது. இயற்கையான உணவு பண்டங்களை கூட அந்த காலத்திலே ருசித்ததை விட அதிகமாக ருசிக்கிறோம். ஒரு வாழைப்பழம், ஒரு மாதுளம்பழம், ஒரு கொய்யாப்பழம் அந்த காலத்து மக்களும் சாப்பிட்டாங்க, நாமளும் சாப்பிடுறோம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இந்த வாழைப்பழம் எத்தனை வெரைட்டி இருந்துச்சு? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கடையில போனீங்கன்னா மிஞ்சி போனா ரெண்டு வாழைப்பழம் கிடைக்கும். நாட்டு வாழைப்பழம் கிடைக்கும், கோழி கூடு கிடைக்கும், ஒரு ரச ஒரு கதலி பழம் கிடைக்கும். அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஒரு மூணு வெரைட்டி நாலு வெரைட்டி. இன்னைக்கு வாழைப்பழத்திலே மாத்திரம் கிட்டத்தட்ட ஆயிரம் வெரைட்டிகள் உலகத்திலே இருக்கிறது. தமிழ்நாட்டில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறது பனானா ரிசர்ச் சென்டர், வாழைப்பழ ஆராய்ச்சி மையம். அந்த ஆராய்ச்சி மையத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வகை வாழைப்பழங்களை கண்டுபிடித்து உற்பத்தி செய்திருக்கிறார்கள். ஒரு கண்டுபிடிப்பு நிலையத்தில் தொள்ளாயிரம் வாழைப்பழம். அந்த பேரை மனப்பாடம் பண்றதுக்கே ரெண்டு மாசம் உட்கார்ந்து போல இருக்கு. அப்ப வாழ்க்கை எளிமையாக இருக்கிறது. இதுவெல்லாம் எதனால் சாத்தியப்பட்டது? இதனை தந்தவர்கள் அத்தனை பேருமே இளைஞர்கள், வாலிபர்கள், இளமை பருவத்திலே தந்தார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய ஆற்றல் ஆக்கப்பூர்வமான வழிகளில் பயன்படுத்தப்பட்டது. உலகம் இன்பமயமாகிக் கொண்டே செல்கிறது. அதுவே தீய வழியில் பயன்படுத்தப்பட்டு விட்டால், வீணாக பயன்படுத்தப்பட்டு விட்டால், விரயமாகி போனால், அணு ஆற்றல் அபரிமிதமானது. அணுவின் மூலமாக எத்தனையோ வேலைகள் இன்றைக்கு உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அணு ஆற்றலை மனிதன் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி ஒரு புறத்திலே வேலைகளை சாதித்துக் கொண்டிருந்தாலும் இன்னொரு புறத்திலே இந்த அணுவினுடைய பாதிப்புகளை உலகம் அறிந்து வைத்து தானே இருக்கிறது. நூறு வருஷத்துக்கு மேல ஆக போகுது. ஜப்பான்ல அமெரிக்காக்காரன் குண்டு போட்டு ஹிரோஷிமா நாகசாகி இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறான். இவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பெரிய பாதிப்பு, எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒரு புல்பூண்டு கூட முளைக்க முடியாத அளவிற்கு அப்படியே பாலைவனமாக தரிசு நிலமாக மாறி போய்விட்டதே என்று சொல்லி நூறு ஆண்டுகள் கழிந்திருக்கிற நிலையிலும் கூட அதை நினைத்து நினைத்து மனிதன் கவலைப்படுகிறான் என்று சொன்னால் அணுவின் ஆற்றல் தவறான வழியில் பயன்படுத்தப்பட்டது. விளைவுகள் நூறு ஆண்டுகள் கழித்தும் மனிதனை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு அணுவினால் ஏற்படக்கூடிய கேடுகளை விட வாலிப பருவத்திலே இருக்கிற அந்த ஆற்றல் தவறான வழியில் பயன்படுத்தப்பட்டால் அதனுடைய கேடுகள் அதை விட அதிகமாக இருக்கும். டெல்லியில் நடைபெற்ற கற்பழிப்பு வழக்கு நாட்டே குலுக்குச்சு, எங்க பார்த்தாலும் போராட்டம், ஜனாதிபதி மாளிகை முற்றுகை. என்ன என்ன காரியம் நடந்துச்சு? வாலிபர்களுடைய அந்த ஆற்றல் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஒரு பொம்பளை அடக்கிறதுக்கும் அவளை கெடுக்கிறதுக்கும் பயன்படுத்தினான், நாடே குலுங்குச்சு. கம்பி எடுத்து வயிற்றுல குத்தி குடலை கிழிக்கிறதுக்கு பயன்படுத்தினான். நூற்றுக்கணக்கான மக்கள் கண்ணீர் விட்டார்கள். பெண் குழந்தைகளை பெற்று வைத்திருக்கிறவன் எல்லாம் நம்முடைய பிள்ளைக்கு ஏதும் ஆகிவிடுமோ ஆகிவிடுமோ என்ற அச்ச உணர்வினால் பதை விதைக்கிற அளவிற்கு ஒட்டுமொத்த இந்திய தேசமே கண்கலங்கி நிற்கிற அளவிற்கு பெரும் குழப்பம் நாட்டில் ஏற்பட்டது. காரணம், வாலிபர்களுடைய ஆற்றல் தவறான வழியில் பயன்படுத்தப்பட்டது.